சுவாமியே சுவாமியே ஓம் ஹரிஹரசுதனானந்த சித்தனையன் ஐயப்பா சுவாமி சரணம். ஒவ்வொரு சனிக்கிழமை நம்ம Gandhinagar Ayyappa சுவாமி திருக்கோவில கூட்டு பிரார்த்தனை வழிபாடு நடக்குது. கூட்டு பிரார்த்தனையுடைய மகிமை எல்லாருக்காகவும் எல்லாரும் வேண்டுகிறது. இங்க எல்லாரும் அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொல்லுவாங்க. ஒரு நல்லபடியான ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பல ஒரு பலவீனம் இல்லாத ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் ஒன்று இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த காலத்தில் எல்லாம் ஒவ்வொரு கோவிலையும் கூட்டு பிரார்த்தனை வழிபாடு இருந்தது. நாளடைவில் அதை மருவி நேரங்கள் இல்லாதனாலையும் உலகம் வந்து இயந்திரமயமானனாலையும் நம்ம வாழ்க்கையும் இயந்திரமயமான போனதுனாலையும் இந்த கூட்டு வழிபாடு முறைகள் நிறைய காலத்தால் அழிக்கப்பட்டுச்சு, அழிச்சு காணாம போயிடுச்சு. அதனால ஒவ்வொரு நம்ம மறைந்த மதிப்புக்குரிய தேவராஜ் குருசாமி அவர்கள் அவருடைய எண்ணத்தினாலேயோ அவருடைய வேண்டுதலுக்கு இணங்கவும் பகவானுடைய அனுமதியோட இந்த கூட்டு பிரார்த்தனை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்த கூட்டு பிரார்த்தனையில ஒவ்வொருத்தரும் உடம்பு சரியில்லாதவங்க, சில பல பிரச்சனைகள் இருக்கிறவங்க இங்கெல்லாம் மனசாரம் ஆத்மார்த்தமா வேண்டிக்கிட்டால் சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படி மேல் வாழும் ஸ்ரீ தர்மசாஸ்தா இந்த குறையெல்லாம் நிவர்த்தனை செய்வதற்காக அருள்பாலிக்கிறாருங்கிறது ஒரு ஐதீகமான உண்மை, நம்பிக்கை. எந்த காரியத்தை எடுத்தாலும் செஞ்சாலும் அனுதினமான நூறு ஆயிரம் மடங்கு நம்பிக்கையோட செஞ்சோம்னா இல்லாத ஒண்ணும் கூட நம்பிக்கையா அது வந்து பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு கல், ஒரு செங்கல் எடுத்து வச்சு அதை கடவுளாக நினைச்சு பாவிச்சு அதை பிரார்த்தனை பண்ணினால், உண்மையாக வேண்டினால் அது கடவுளாக மாறக்கூடிய சக்தி நம்ம இந்து சனாதன இந்து தர்மத்துக்கு மட்டும்தான். அதனால இப்படிப்பட்ட ஒரு இந்த இந்து தர்மத்துல நம்ம பிறந்ததுக்காக சந்தோஷமும் மன நிம்மதியும் பெறணும் நான் வேண்டிக்கிறேன். ஆத்மார்த்தமா ஐயப்பன பகவானை வேண்டிக்கங்க. எந்த கடவுளை வேண்டினாலும் உண்மையாக எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமையும் எந்த ஒரு கோ டிஃபன் அதாவது அவர்கிட்ட வந்து கோரிக்கை அழுத்தமாக வைக்காம வைக்காம நம்ம மானசீகமா வேண்டிட்டால் தாயாக தந்தையாக தர்மத்தின் காவலனாக விளங்கக்கூடிய தர்மசாஸ்தான் ஐயப்பனுக்கு பேரு. ஏன் ஐயப்பனுக்கு தர்மசாஸ்தான்னு பேர் வச்சாங்கன்னா எந்த வேண்டுதலையும் அவர் தர்ம நியாய நீதியோட தான் பேசுவார். இன்னைக்கு எட்நூறு கோடி பேர் உலகத்துல உள்ள எட்நூத்தி ஐம்பது கோடி பேர் இருக்கிறாங்க. எட்நூத்தி ஐம்பது கோடி பேருக்கு எட்நூத்தி ஐம்பது நியாயம் இருக்குமா? ஆனா தர்மம் நடந்த நியாயம் எதுக்குன்னு பகவான் தீர்மானம் பண்ணி தான் அவனுக்காக எந்த கடவுளுமே, முருகராக இருக்கட்டும், விநாயகராக இருக்கட்டும், பராசக்தியாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், பெருமாளாக இருந்தாலும் கூட தர்ம சிந்தனையோடு நியாயமோடு தான் அவங்களுக்கு தர்மம் வழங்குவார்னு சொல்லுவாங்க. நம்ம எத்தனையோ கோரிக்கை வைக்கிறோம். மனசுக்குள்ள சிலதெல்லாம் சொல்லக்கூடிய கோரிக்கையா இருக்கும், சிலதெல்லாம் வெளியில ஒரு கணவன் மனைவிக்குள்ள பகிர்ந்துக்க முடியாத கோரிக்கைகள், ஒரு நட்பு வட்டாரத்துல பகிர்ந்துக்க முடியாத கோரிக்கைகள், கடவுள்கிட்ட ஆத்மார்த்தமா ஒரு நண்பனாக எண்ணி ஒரு தாயோ தந்தையாக எண்ணி கடவுள்கிட்ட பரா பிரார்த்தனை வச்சீங்கனால் நூறு பர்சன்ட் நியாயமா நடக்க நியாயமான கோரிக்கைகள் இங்க வெற்றி அடையும்னு பகவானுடைய அருள் வாக்கு. அதனால பக்தர்களே, ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்ம கோவிலுடைய சிறப்பு இந்த நீராஞ்சனம். நீராஞ்சன வழிபாடு சபரிமலைக்கு போனவங்களுக்கு தெரியும். எந்த ஒரு ஐதீக பூஜைங்க சபரிமலையில செஞ்சாலும் அந்த இடத்துல நீராஞ்சனையோடைய முன்னாடி ஒரு பூஜாரி வருவார். தந்திரின்னு சொல்லுவாங்க அவங்கள. அந்த பூஜாரி நீராஞ்சனத்தோட முன்னாடி வருவார். பின்னாடி பிரம்ம கலசம்ங்கிற ஒரு கலசத்துல மூணு கலசம் இருக்கும். அந்த கலசத்தை தீர்த்தம் ஊத்தி முன்னாடி தெளிச்சுட்டே வருவாங்க. சுக்தின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேரு. அதை தெளிச்சுட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கலசங்கள் வரும். அஷ்டாபிஷேக கலசகம், நிறைய பானகம், இந்த மாதிரி கலசங்கள் நிறைய. அமிர்த கலசமான நாயகனாக விளங்கக்கூடிய தர்மசாஸ்தாவுக்கு தினமுமே அங்கே நடை திறக்கக்கூடிய அத்தனை நாட்களும் அஷ்டாபிஷேகம் நடக்கும். இந்த இந்த பூஜைகள்லாம் எந்த குறை, அதாவது கடவுளுக்கே சில சோதனைகள் வரும், மனுஷனுக்கு மட்டும் இல்ல, பூமியில யாரெல்லாம் அவதாரம் பண்ணிருக்காங்களோ அத்தனை பேர்த்துக்கும் இந்த நியமனிஷ்டையோட சில சோதனைகள் வரும், தடங்கள் வரும். இந்த தடங்கள் எல்லாம் தடைகள் எல்லாம் தகர்க்கக்கூடிய சக்தி நீராஞ்சனத்துக்கு இருக்கு. என்னங்க ஒரு தேங்காய் உடைச்சதுக்குள்ள எண்ணெய் ஊத்தி வச்சா நீரா தடைகள் தகர்ந்துருமா? நம்பிக்கையோட செய்தால் அதற்கான பலன் கைமேல் கிடைக்கும் சொல்லுவாங்க. அந்த காலத்துல யானையின் பலம் தும்பிக்கையில், மனிதனுடைய பலம் நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீராஞ்சனத்தோட வழிபாடுடைய நம்பிக்கை ஆத்மார்த்தமா எந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா நம்பிக்கையோட நீராஞ்சனம் போடுங்க, கண்டிப்பாக அந்த தடைகள் விளக்கப்படும். அதே மாதிரி நேரா ஒருத்தர் வருவார், சார் என் பையன் டாக்டருக்கு படிக்கணும்னாரு. என்ன படிச்சிருக்கா? பிளஸ் டூ எழுதிட்டு இருக்கிறா. நான் தொடர்ந்து நீராஞ்சனம் முறை அவர் டாக்டர் ஆகணும்னு ஐயப்பன் கிட்ட சொல்லியிருக்கிறேன். நியாயமான கோரிக்கை வச்சுங்க. அவர்கிட்ட சொல்லி இன்னைக்கு பின்னாடி வீட்டுக்காரருடைய பொண்ணு டாக்டர் ஆயிருக்கா. இது என்ன ஏதோ சும்மா ஏதோ ஒரு பேச்சுக்காக சொல்லல, ஆத்மார்த்தம் உள் உணர்வோட தாய் தகப்பன் யாரா இருந்தாலும் நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்குவாங்க. ஒண்ணு நம்ம எனக்கு என்ன பெருசா இருக்க போகுது, நம்ம குழந்தைங்க தான் நம்மளுக்கு உலகம். இந்த ரெண்டு கண்ணும் பகவான் குழந்தைங்க மேலதான் வச்சிருக்காங்க. நம்ம அப்பா தாய் தகப்பன் எப்படி நம்ம மேல நம்பிக்கை வச்சிருந்தாங்களோ, நம்ம தாய் தகப்பன் ஆனதுக்கு அப்புறம் நம்ம குழந்தைங்க தான் நம்மளுக்கு உலகம். இந்த இக்கட்டான சூழ்நிலையில இந்த குழந்தைகள் நல்ல முறையில வளரணும்னு சொல்லி போட்டு பிரார்த்தனை பண்ணி நீராஞ்சனம் போடுறோம். ஒவ்வொரு கோரிக்கையும் இந்த நீராஞ்சனம் மிகப்பெரிய ஒரு வலிமையான ஒரு வழிபாடாக இருக்கிறது. நம்ம கோவில் கட்டாததுக்கு முன்னாடியே நீராஞ்சனம் போட்டிருக்காங்க. கோவிலே ஆகலைங்க. கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த இடத்துல நீராஞ்சனம் கோவிலே இல்லாம வெறும் மட்டச்சாலத்துல நீராஞ்சனம் போட்டிருக்கோம். ஒரு குடிசையில நீராஞ்சனம் போட்டிருக்கோம். அதுக்கு சாட்சி தான் அந்த இடத்துல ஒரு வரைஞ்சு வச்சிருக்காங்க. இன்னும் அவங்க உயிரோட தான் இருக்காங்க. ரொம்ப வயசாயிடுச்சு அவங்களுக்கு, நடக்க முடியாது. அவங்க தான் இந்த நீராஞ்சனம் போட்டாங்க. ஏன் சொல்றேன்னா மிகைப்படுத்துறதுக்காக சொல்லுங்க. ஒவ்வொரு நம்பிக்கையான வேண்டுதலுக்கும் பலன் அதிகம். அதனால கடவுள் நம்மளுக்கு என்னைக்கும் நல்லது துணை இருப்பார்னு வேண்டிக்குவோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அன்னதானம். ஏன் அன்னதானம்? யாரும் சாப்பாடு இல்லாம எல்லாம் வரலையா? ஏன் அன்னதானத்தை மிகைப்படுத்தணும்னா போதுன்னு சொல்லக்கூடிய ஒரே பொருள் சாப்பாடு. இந்த சாப்பாடு என்னன்னா அங்க செய்யும் போது அரிசி சாதம் பருப்புன்னு ஒவ்வொன்றும் பிரிச்சு வச்சுக்கிறோம். பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி அவங்க சாஸ்தாமா பண்ணதுக்கு அப்புறம் அத்தனையும் மருந்தாக மாறுது. உள்ளுணர்வோட சொல்ற, நமக்கு எந்த வியாதி மனோவியாதி எந்த வியாதி இருந்தாலும் ஒரு பிடி சாப்பாடு எடுத்துட்டு பகவானே இதற்கு தீர்த்து கொடுன்னு சொல்லி சாப்பிட்டோம்னால் அமிர்தமாக உள்ளுக்குள்ள போய் நல்ல விஷமா இருந்தாலும் அது முறிக்கக்கூடிய வல்லமை இந்த சாப்பாட்டுக்கு இருக்குது. நம்பிக்கையே காரணம். மூன்றாவது வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு நாளும் நடக்கிற நாலரை டு ஆறு வரக்கூடிய அந்த ராகு காலத்தை பின்னாடி இருக்கிற நாகராஜாவுக்கு உங்க கையால என்ன பால் முடியுமோ அதில் கொஞ்சம் மஞ்சள் கடத்து உங்க கோரிக்கை அவர் மேல வச்சு அபிஷேகம் பண்ணால் நூறு பர்சன்ட் நடக்கும். இதெல்லாம் வந்து நிறைய பேர் பலர் அனுபவிச்சிருக்கிறாங்க. அதனால நம்மளுடைய இந்து சனாதன இந்து தர்மத்துல நிறைய எளிமையான பரிகாரம் தான் இருக்கு. ஒரு பசுமாட்டுக்கு புல்லு கொடுக்கறது, அகத்திக்கீரை கொடுக்கறது, முடியாதவங்களுக்கு சாப்பாடு போடுறது, மாங்கல்ய தானம் பண்றது, இந்த மாதிரி கல்வி தானம் பண்றது, நிறைய தர்ம காரியங்கள் செய்யக்கூடியதான் சொல்லிக்கலாம் ஒழிஞ்சு.